இன்றைய வேத வசனம் எபேசியர் ஐந்து இருபது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள். பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த சகோதரர் அவருடைய நிலைமை சரியில்லை என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தார். அவரிடம் ஏன், என்ன நடந்தது என்று கேட்டேன். அதற்கு அவர், நான் ஒரு சில காரியங்களை குறித்து ஆசைப்படுகிறேன், பிரயாசப்படுகிறேன். ஆனால் ஒன்றும் நான் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கவில்லை. எனக்கு அது இருந்திருந்தால் நன்றாக இருக்கும், இது இருந்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று அடிக்கடி புலம்பிக் கொண்டே இருந்தார். அப்பொழுது நான் சொன்னேன், என்னுடன் வாருங்கள் என்று அழைத்து சாலையோரத்திலே அழைத்துச் சென்று பாருங்கள் என்று சொன்னேன். ஒவ்வொரு விதமான மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வாழ மிகவும் போராடுகிறார்கள். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் அந்த சகோதரனை போல எனக்கு அது இல்லையே, இது இல்லையே என்று புலம்ப வேண்டாம். மற்றவர்களை பார்க்கிலும் நமக்கு தேவன் அதிகமாய் செய்திருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களை கர்த்தர் அதினதின் காலத்தில் செய்வார். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற யாவற்றிற்காகவும் நன்றி செலுத்துங்கள்.